தேவனுடைய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலே மீண்டும் ஒரு முறை கூட உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகள் என்ற கருப்பொருளை நாம் துவங்கினோம். அதன் வரிசையிலே இதுவரை இருபத்தி மூன்று தொகுப்புகள் செய்திகளை பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே இருபத்தி நான்காவது செய்தியாக துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற செய்தியை நான் உங்கள் முன்னதாக கொண்டு வருகிறேன். கடந்த வாரத்திலே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இந்த இருபத்தி நான்காவது செய்தியில் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை குறித்து நாம் பார்க்க முடியும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் இந்த வசனத்தை பார்த்த மாத்திரத்திலேயே நமக்கு தோன்றுவது என்ன என்று சொன்னால், நாம் அழுக அழுகிறவர்களோடே அழுக வேண்டும், துக்கப்படுகிறவர்களோடே துக்கப்பட வேண்டும், அப்பொழுது நமக்கு ஆறுதல் அடைந்து விடுவோம் என்று ஒரு சிந்தனை உண்டு. அநேகர் அப்படித்தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் துயரப்படணும், நம்ம வந்து மற்றவர்கள் யாராவது வருத்தப்பட்டாங்கன்னா நம்மளும் சேர்ந்து அவர்களோடு அழுகணும், மற்றவர்கள் யாராவது கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா நம்மளும் அந்த கஷ்டத்தில் பங்கெடுக்கணும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அழுதார், இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார், நாம் வந்து துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அதை குறித்து என்ன நம்ம ஆறுதல் அடைஞ்சுக்கிறோம். நம்ம துயரப்பட்ட ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சி ஐயோன்னு புலம்பி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நாமே ஆறுதல் ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில் இருக்கிறது. அப்படி அல்ல, அந்த வசனம் அப்படி சொல்லப்படவில்லை. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் அப்படின்னோடனே நமக்கு ரைட்டு, இனிமேல் நம்மளை சுற்றி யார் அழுதாலும் யார் கஷ்டப்பட்டாலும் நம்மளும் அவங்களோட சேர்ந்து துயரப்படணும், அப்போ வந்து நமக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறதில்ல. இந்த mourning, blessed those who are mourn அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில பதத்தில் ஒரிஜினலாக எழுதப்பட்ட கிரேக்க வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது பெந்தியோ என்று அந்த இடத்துல வருகிறது. பெந்தியோ அப்படின்னா அந்த கிரேக்க வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புலம்புதல் அல்லது துக்கமாயிருத்தல் அல்லது குற்றமாய் உணருதல் அப்படிங்கிற அர்த்தம் அங்கே இருக்குது. புலம்புதல் அப்படின்னா என்னது? ஒரு தவறு நடந்துருச்சு, அப்போது என்ன பண்ணுவோன்னா புலம்பு, ஐயோ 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 நான் அப்படி பண்ணிட்டேனே, ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேனே, ஐயோ நான் இது தப்பாயிருச்சே, நான் அவரை எப்படி நான் பா கா பார்க்க போகிறேன், அவருக்கு நேருக்கு நேராக நான் எப்படி நான் அவருக்கு அவர் கண்ணில் நான் எப்படி முழிக்கிறது, நான் இவ்வளோ என்னை பார்த்து அடி ப பரட்டிடுவார், அந்த ஒரு பயம், புலம்பல், புலம்புதல்.
நம்ம சில நேரங்கள் நம்முடைய முதலாளி ஏதாவது சொல்லிட்டாரு அப்படின்னா அதை மாற்றி செஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் ஃபோன் பண்ணி இங்கே வா வந்து என்னை பார்த்துட்டு போ காலையில் அப்படின்னாருன்னா நமக்கு ஒரு புலம்பலர், ஐயோ கூப்பிட்டுட்டாரு, எப்படியோ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சு, நான் செஞ்சது தவறு தானா சரிதானா, அவர் என்னை கூப்பிட்டுருக்கிறாரு ஐயோ அப்படின்னு ஒரு புலம்பல். அது அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த பதத்தில் வரக்கூடிய ஒரு வசனத்தை உங்கள் முன்னதாக நான் வைக்கிறேன். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மறுபடியும் நான் வருகிற போது என் தேவன் உங்களிடத்தில் என்னை தாழ்த்தும்படிக்கு முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர் தாங்கள் நடப்பித்த அசுத்தத்தையும் வேசித்தனத்தையும் காம காம விகாரத்தையும் விட்டு மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து நான் துக்கப்பட வேண்டியதாக இருக்குமோ என்றும் பயந்திருக்கிறேன். கவனிச்சிங்களா? இப்போ இந்த துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிற பதத்திற்கான அர்த்தம் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த பென்தியோ அப்படின்னா புலம்புதல், துக்கமாயிருத்தல், குற்றமாய் உணருதல் அப்படிங்கிற பதத்தை உடைய அர்த்தமாகும். இப்போ துக்க துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா மற்றவர்களோடு சேர்ந்து நான் துயரப்படுறதல்ல, அதுதான் இப்போ நிறைய நடக்குது. அது அப்புறம் அது ரெண்டாவது சப்ஜெக்ட். முதல் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்த பொழுது, என்னுடைய தவறுகளை நான் உணர்கிற பொழுது, என்னுடைய தவறுகளை நான் அடையாளம் கண்டு கொள்ளும் பொழுது நான் என்ன பண்ணணுமாம்? புலம்ப வேண்டுமாம், துயரப்பட வேண்டுமாம். அட்டா டாட்டா டாட்டா, நான் இவ்வளோ நாள் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இது தப்பாச்சு, இது தவறாயிருச்சு, இது வந்து மோசமான குற்றம் ஆயிடுச்சு, பைபிள் இப்படி அல்லவா சொல்லியிருக்கு, பைபிள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கும் பொழுது நான் யாரோ சொல்லுவதை கேட்டு எங்களுடைய பாரம்பரியம் அல்லது நாங்கள் கேள்விப்பட்ட காரியங்களை நினைத்து கொண்டு இவ்வளவு நாள் இப்படியே நாங்கள் ஓடிவிட்டோமே, அது புலம்புதல். அதுக்கு துயரப்படுகிறவர்கள், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு துயரப்படும் பொழுது இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தொன்று, மறுபடியும் நான் வருகிற போது என் தேவன் உங்களிடத்தில் என்னை தாழ்த்தும்படிக்கு முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர் தாங்கள் நடப்பித்த அசுத்தத்தையும் வேசித்தனத்தையும் காம விகாரத்தையும் விட்டு மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து. நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்து கொண்டிருக்கிற தவறுகள் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, வேசித்தனம், காம விகாரம், அசுத்தம் என்று மூன்று வார்த்தை அந்த இடத்துல பவுல் அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். வேசித்தனம் அப்படின்னா எதை குறிக்கிறது? காம விகாரம் அப்படின்னு எதை குறிக்கிறது? அசுத்தம் எதை குறிக்கிறது? வேசித்தனம்னா என்ன? திருமணம் ஆனதற்கு பின்பு இன்னொரு துணைவரை பற்றி கொள்வது வேசித்தனம். இது எப்படி இங்கே இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், நான் யாரோடு திருமணம் செய்திருக்கிறேன், நான் யாரை பற்றி கொண்டிருக்கிறேன், நியமிக்கப்பட்டவன் எதற்காக, யாருக்காக, ஆனால் நான் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? கிறிஸ்தவன் அப்படின்னு கிறிஸ்துவின் பெயரை நாம் தரித்திருக்கிறோம். கிறிஸ்து என்னுடைய மணவாளன் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். கிறிஸ்துவின் மனையாட்டி என்று நம்மை சொல்லிக் கொள்கிறோம். நம்முடைய கணவன் கிறிஸ்து என்று ஒப்பனையாக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கிறிஸ்துவை நாம் தலையாக கொண்டு அவர் சொல்லுவதை நாம் கேட்டுக்கொள்கிறோமா, அல்லது மற்றவர்கள், வேறொரு புருஷன், வேறொருவன், வேறொரு வீட்டுக்காரன், வேறொரு குடித்தனக்காரன் சொல்லுவதை நான் கேட்டு கீழ்ப்பணிந்து நடந்து கொண்டிருக்கிறேனா? புரியுதா? அப்போ வேசித்தனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னை சுத்தமாக்கிற்று என்று நம்பி விசுவாசித்து நாம் கிறிஸ்தவர்கள் என்று உள்ளே வந்ததுக்கு பின்பு கிறிஸ்துவின் போதனையை விட்டுவிட்டு ஊரார் சொல்லுகிற போதனைகள், ஏகப்பட்ட நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்தவம் என்ற பெயரிலே, அவர்கள் வகுத்திருக்கிற கொள்கைகளை பின்பற்றி நான் வரும்பொழுது நான் யார்? என்னை வேதவசனம் வேசித்தனக்காரன் என்று சொல்கிறது. வேசித்தனம் செய்கிறவன் என்று என்னை அடையாளப்படுத்துகிறது.
ஊரெல்லாம் அறிஞ்சு திருமணம் பண்ணின ஒரு கணவன் அல்லது ஒரு மனைவி இப்போ வேறொருத்தன் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், வேறொருத்தியை வைத்து கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்கு என்ன பேர்? ஊர் அவனை என்ன பண்ணும்? காரி துப்பும். தூ, ஊர் அறிஞ்சு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, அசிங்கமா இல்லை உனக்கு அப்படின்னு ஊர் திட்டும். அவங்க என்னென்னா, எங்களுக்கு இல்லை தெரியும் எங்கள் பிரச்சனை, நாங்கள் எப்படியோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறோம். ஆனால் ஊர் ஏற்றுக்குமானா ஏற்றுக்கலை. ஏன் ஏற்றுக்கலைன்னா, நீங்கள் கைப்பிடிச்சது யார்? நீங்கள் யாரை கைப்பிடிச்சிங்க? நான் கிறிஸ்துவை அல்லவா கைப்பிடிச்சிருக்கிறேன். கிறிஸ்துவை நான் கைப்பிடித்து கொண்டு வேறொருத்தனோட வாழ்ந்து கொண்டிருந்தால் என்னுடைய பெயர் வேசித்தனம், வேசித்தனக்காரன், வேசி. எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு வார்த்தைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பைபிள் நம்மை அப்படி பார்க்கிறது. சமுதாயத்திலே நீங்கள் மற்றவர்களை பார்க்கிறீர்களே, அதுபோல தானே ப வேதாகமம் நம்மை பார்க்கிறது. கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவின் போதனை விட்டுவிட்டு ஏகப்பட்ட டினாமினேஷனில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால், ஏகப்பட்ட கொள்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால், சொல்லப்படாததை நாம் பற்றி கொண்டிருந்தால், இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னதற்கு அப்புறமும் நான் அதையே கொள்கையாக பற்றி கொண்டிருந்தால் வேதாகமம் என்னை இப்படித்தான் பார்க்குது. அசுத்தம், விக்கிரகங்களை வைத்து தொழுது கொள்பவர்களை அசுத்தம் என்று வேதாகமம் அடையாளப்படுத்துகிறது. இதான் இயேசு அப்படின்னு ஒரு விக்கிரகத்தை வச்சு இதுதான் எங்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லி எங்கேருந்தோ வேளாங்கண்ணிலேயோ எருசலேமில் இருந்தோ, இப்போல்லாம் எருசலேம்லேருந்து நிறையா வருது. எருசலேம்லேருந்து தண்ணியெல்லாம் வாங்கிட்டு வந்து பத்திரமா வச்சு டெய்லி தொட்டு தொட்டு குடிக்கிறாங்க, யோர்தான் தண்ணீர் அப்படின்னு சொல்லி. நானும் போயிருந்த நேரம் ஒரு பாட்டில் பிடிச்சிட்டு வந்தேன். எல்லாருக்கும் அந்த யோர்தான் நதி, சாரி யோர்தான் சாரி யோர்தான் இல்லை, கலிலேயா, கலிலேயா கடல் அப்படின்னு நம்ம நல்லா நினச்சிட்டு இருந்தோம்னா, கலிலேயா கடல் அந்த தண்ணி குடிங்க அப்படின்னோன்னா எடுத்து குடிச்சிட்டு ஐயா என்ன இனிக்குது அப்படின்னாங்க. ஏன்னா கடல் அப்படின்னோடனே எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம், அது வந்து உப்பாக இருக்கும் கலிலேயா கடல் அப்படின்னு. அது உப்பு உப்பு இல்லை, அது வந்து நல்ல தண்ணி. நாம் நினைக்கிற மாதிரி Indian Ocean, Arabic Ocean, Pacific Ocean அப்படிங்கிற கலிலேயா ஓஷன் அப்படி அல்ல. அது வந்து மிகப்பெரிய ஏரி, மிகப்பெரிய ஏரி, ஐந்து மலைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தொட்டி அப்படிதான் சொல்லணும் அது. அதனால தான் அதுக்கு பேர் கடல் என்று வைத்தார்கள். ஏன்னா கடல்னா பெரும் பெரும் திரளான தண்ணீர் உள்ள ஒரு இடம். இப்போ கலிலேயா என்பது பெரும் திரளான தண்ணீர் உள்ள ஒரு இடம். அது நல்ல மழை மழை நீரினால் அது சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்ட ஒரு இடம் கலிலேயா கடல். அப்போது அது தகவலுக்காக நான் அதை சொல்கிறேன். இப்போது மக்கள் என்ன பண்ணாங்க, ஐயோ கலிலேயாவிலேருந்து வந்திருக்க தண்ணீர், இயேசு கிறிஸ்து பயணித்த கடலில் உள்ள தண்ணீர் அப்படின்னா அதை எடுத்து பத்திரமா வச்சு நெத்தியிலையும் கழுத்துலையும் தடவிக்கிறது. அது விக்கிரக ஆராதனை. அங்கேருந்து ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து இயேசு அப்படின்னு ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து தொட்டு தொட்டு கும்பிட்றது. நீங்கள் எந்த படத்தை தொட்டு கும்பிட்டாலும் எந்த சிலையை தொட்டு வணங்கினாலும் அசுத்தமானவர்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. விபச்சாரம், வேசித்தனம், இதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். எத்தனையோ கொள்கைகள் இன்றைக்கு கிறிஸ்தவம் என்ற பெயரிலே சபை என்கிற கூட்டத்திற்குள்ளே கடந்து வந்து விட்டது. கைத்தட்டி பாடுறான், ஜெபிக்கும் பொழுது கைத்தட்டிக்கிறான், டம் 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 டம்னு குதிக்கிறான். அந்த ஃப்ளோரெல்லாம் ஆடி அசை நமக்கு கூட இருக்கிற நமக்கே பக்கு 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 பக்குன்னு நெஞ்செல்லாம் அடிக்குது. அந்த அளவுக்கு குதிக்கிறாங்க. உஸ்ஸுன்னு கத்துறான் திடீர்னு, ஐயோ அப்படின்னு புலம்புறான். என்ன கேலி கூத்து நடக்குது. அப்புறம் திடீர்னு எல்லாம் ட்ரம் டம்முன்னு அடித்தோன்னா அப்படியே ஆறி அடைச்சி உட்காந்து உட்காந்து தலையெல்லாம் முடியெல்லாம் கட்டிட்டு ஆ அல்லேலூயா பிரைஸ் லார்டுன்னு உட்காந்து. இந்த கேலி கூத்தெல்லாம் எங்கேருந்து வந்தது? பைபிள்ல இருந்து வந்ததா? இதை பரிசுத்தம் என்று வேற சொல்லிக் கொள்கிற ஒரு கூட்டம், தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏகப்பட்ட காரியங்களை செய்து இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துகிறதாக நினைத்து கொண்டு வேதாகமம் இவர்களைத்தான் வேசிக்காரர்கள் என்று அடையாளப்படுத்துகிறதை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த மத்தேயு ஐந்து ஐந்துக்கு வாங்க. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா, ஐயையோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் கைப்பிடிச்சது கிறிஸ்துவை ஆயிற்று, நான் வேற ஒருத்தர் கூடவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒருத்தர் கூடவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் எனக்கு என்ன காரணம் சொன்னாலும் அது சரியல்ல, எனக்கு நானே எப்படிப்பட்ட ஒரு வியாக்கியானத்தை நான் கொடுத்து கொண்டாலும் அது தவறு, அது நீதி இல்லை. எங்கள் அப்பா அந்த சபைக்கு தான் போனாங்க, எங்கள் அம்மா அந்த காலத்துலேருந்தே அங்கே தான் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இருந்துட்டு போ, நீ என்ன பண்ணுற? பைபிள் உனக்கு சொல்லியிருக்கு, பைபிள் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது, நீ எந்த கொள்கையில் இருக்கிற? துயரப்படணும். நான் துயரப்படும் பொழுது எனக்கு ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லுது. எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த வசனம் மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பாருங்க.
மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் என்ன துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். இயேசு கிறிஸ்து என் கூடவே இருந்தார்னா, என் கணவர் என் கூடவே இருந்தால் நான் ஏன் துக்கப்படணும்? வெளியே போயிட்டாரு அப்படின்னா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, ஏன் வெளியே போயிட்டாரு, எதனால எனக்கு இந்த பிரிவு, என் புருஷன் என்னை விட்டு போயிட்டாருன்னா எனக்கு ஏன், நான் என்ன தப்பு பண்ணேன், என்னிடத்துல என்ன குறைவு இருக்குது, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை அடையாளப்படுத்தி, வாய் சரியில்லையா, நான் வந்து சரியாக அவருக்கு வந்து பணிவிடை செய்யலையா, நான் சரியான முறையிலே நான் வாழவில்லையா, சரியான முறையிலே நான் அவரை கவனித்து கொள்ளவில்லையா, சரியான முறையிலே அவருக்கு நான் கீழ்ப்படியவில்லையா, அவர் சொன்னதுபடி நான் செய்யவில்லையா, இதெல்லாம் நான் அடையாளப்படுத்தி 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 நாம் அதை பார்த்தோம் என்று சொன்னால் துயரப்படும் பொழுது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். இப்போ துயரப்பட்டால் பாக்கியவான் ஆயிடுவோம்னா அப்படி கிடையாது. வீட்டிலே இருந்து புலம்பி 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 ஐயோன்னு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்தால் அவர் தேடி வந்துடுவாரான்னா கிடையாது. இன்னொரு வசனத்தை பாருங்கள். மார்க்கு பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். மார்க்கு பதினாறு பத்து. அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடே கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள். கவனிச்சிங்களா? துக்கமாக இருக்கிறது அப்படின்னா இழந்துட்டோம், நான் நேசித்தவர், நான் சார்ந்தவர், அவர் போயிட்டாரு அப்படிங்கிற அந்த இடத்துல வரக்கூடிய துக்கம் அப்படிங்கிறது தான் அந்த பாந்தியோ அப்படிங்கிற பெந்தியோ அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு அர்த்தத்தை நான் சொல்லிட்டு இதுக்குள்ளே நான் வரேன். குற்றமாய் உணர்தல் என்று இந்த பெந்தியோவுக்கு அர்த்தம் சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்பு அடைந்திருக்கிறீர்கள். எப்படிப்பட்டவன்னா ஒன்றாவது வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபசாரமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமல் துக்கப்படாமல் இருமாப்பு அடைந்திருக்கிறீர்கள். இருமாப்பு அடைந்திருக்கிறீர்கள் என்னன்னா காலப்போக்கில் அப்படியே அரவணைச்சாச்சு, அங்கீகரிச்சாச்சு.
செய்கிறது தப்பு அப்படின்னு தொடக்கத்தில் தெரிந்தாலும் நாளடைவில் அவங்க பணக்காரங்க, அவங்க வசதி உள்ளவங்க, அவங்களுக்கு பெரிய இடத்துலலாம் கனெக்ஷன் இருக்குது, அவருக்கு எம்எல்ஏவை தெரியும், எம்பியை தெரியும், கலெக்டர் தெரியும், மந்திரியை தெரியும், முதலமைச்சரை தெரியும், எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர் வந்து இவராக்கும் அவராக்கும், அங்கே இருந்தால் நமக்கு நல்ல நன்மை, பக்கத்திலே இருந்துக்கலாம், கொஞ்ச நாளைக்கு ஏதாவது நம்ம வந்து எப்படியாவது பிரயோஜனப்படுவார், ஏதாவது நமக்கு தகவல் நமக்கு அவசியமாக இருக்கும், ஏதாவது நமக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு அப்படியே இருந்துடுறது. நாளடைவில் அவங்க பண்ணுறதெல்லாம் அட்டூழியம் அயோக்கியத்தனமாக இருந்தாலும் பைபிளுக்கு விரோதமாக இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பரவாயில்ல போயிட்டு போகுது, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நம்ம வந்தோமா ஞாயிற்றுக்கிழமை வந்தோமா நம்ம பாட்டுக்கு நம்ம பைபிளை பார்த்தோம் இருந்தோம், அட்லீஸ்ட்டு நாலு வார்த்தை கேட்டோம், சேர்ந்து நாலு பாட்டு பாடுறோம், போயிடுவோம், அவங்க எப்படியோ போயிட்டு போட்டோம் அப்படின்னு நாம் போகிறதா இருந்தால், அல்லது அவர்கள் மத்தியில் உள்ள ஒரு உள்ள ஒருவராக நாம் இருந்தால், பைபிள் என்ன சொல்லுது? இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்பு அடைந்திருக்கிறீர்கள் என்று சொல்றார். நீ you have not taken action, you started adoring it, you started accepting it, you become part of them. அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக, அங்கீகரிக்கிறவர்களாக, அவர்களில் ஒருவனாக நீங்களும் இருக்கிறீர்களே, குற்றம் உங்களுக்கு இல்லையா என்று கேட்கிறார். Are you not ashamed of yourself being part of them? கேட்கிறார். குற்றமாய் உணருதல், துயரப்படுகிறவர்கள். நான் என்னுடைய தவறு என்று முதலாவது நான் ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணணும். என்னுடைய தவறை நான் உணர்ந்து இது வேதத்துக்கு விரோதமானது என்பதை நான் அடையாளப்படுத்தி நான் அதிலிருந்து வெளியே வர வேண்டும், அதை உதறி போட வேண்டும். அதை நான் உதறி போடாமல் வெளியே வராமல் அதிலேயே இருந்து கொண்டிருந்தேன் என்றால் பிரயோஜனம் அல்ல. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா, நாம் செய்த சொந்த பாவங்களுக்காகவோ மற்றவர்களின் பாவங்களுக்காகவோ தொடர்ந்து தீவிரித்து அதை சிந்தித்து அதை மாற்றிக்கொள்ள தீவிரமாய் இருப்பவர்கள் பாக்கியவான்கள். நாங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் அப்படின்னு பலர் சொல்லுவார்கள். ஆனால் அது தவறு என்று வேதாகமம் படிக்கும் பொழுது உணர்ந்திருந்தால் அதில் இருந்து முறையாக நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து அதிலே செயல்படும் பொழுது நான் பாக்கியவான்.
அப்படியே இருந்தேன்னா பிரயோஜனம் இல்லை. எப்படி நான் கீழ்ப்படியும் பொழுது, சத்தியத்திற்கு உடன்படும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு நான் செவி சாய்க்கும் பொழுது, அதுக்கு நான் கீழ்ப்படியும் பொழுது, அதை அப்படியே நான் பற்றி கொள்ளும் பொழுது, தவறான காரியங்களிலிருந்து விட்டு உதறி தூக்கி போட்டுட்டு மறுபடியும் நான் ஒழுங்காக என்னுடைய கணவனை நோக்கி நான் வரும் பொழுது, என்னுடைய தேவனை நோக்கி நான் வரும் பொழுது, கிறிஸ்துவுக்கு உள் நான் வரும் பொழுது, கிறிஸ்துவை நான் பற்றி கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு மாத்திரம் நான் கீழ்ப்படியும் பொழுது, அவரை மாத்திரம் நான் பற்றி கொள்ளும் பொழுது, இந்த உலகத்திலும் நித்தியமாகவும் பரலோகத்திலே இன்னும் உறுதியாகவும் ஆழமாகவும் ஆறுதலை பெறுவோம் என்பதிலே வேதாகமம் நமக்கு கேரண்டி கொடுக்குது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அதை விட்டுட்டு நாம் இருக்கிற இடத்துலையே இருக்கிற மாதிரியே வாழ்ந்து, ஆண்டவரே கர்த்தாவே எங்களை மன்னிங்க, எங்களை பண்ணுங்க, எங்களை அப்படி பண்ணுங்க, எங்களை வந்து நேசிக்கிறீங்க, எங்களை இது பண்ணுங்கன்னு நீங்கள் எவ்வளோ உருண்டு பிறண்டாலும் உங்களுக்கு பரலோகத்தில் இடம் இருக்கா அப்படின்னா வேதாகமம் நம்மை பெரிய கேள்வி நமக்கு கேட்கிறது. சங்கீதம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது பா ஆறாவது பாடல் முதல் ஒன்பது வசனங்களை நீங்கள் பொறுமையாக வாசியுங்கள். நான் அதை குறித்து பேச வேண்டும் என்று எழுதியிருந்தேன். ஆனால் நேரம் நமக்கு ஆகிக்கொண்டிருப்பதனாலே அரை மணி நேரத்துக்குள்ளே நாம் இதை துவங்கினால் முடிக்க முடியாது. சங்கீதம் ஆறாவது அதிகாரம் முதல் ஆறாவது பாடல் முதல் ஒன்பது வசனங்களை நீங்கள் பார்த்தால் அங்கு தாவீது தன்னை குறித்து உணர்ந்து, ஐயோ நான் இதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன் என்று தேவனிடத்தில் சொல்லி அதை மீண்டு வந்து, நான் துயரத்தோடு அல்ல, நான் அதை வெளியே வரணும், தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு மனுஷனாக நாம் அங்கு பார்க்க முடியும். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு, கவனிச்சுங்க, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். நமக்கு எங்க நடுக்கம் வருது? நமக்கு தான் துள்ளலும் ஆட்டமும் குதித்தலும் என்ன சாமி ஆடுறாங்க உள்ளுக்குள்ள உட்காந்து. பைபிள் என்ன சொல்லுது? எனக்கு முன்பாக நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். அடக்க ஒடுக்கமாக உள்ளே வந்தீங்கன்னா பயத்தோட நடுக்கத்தோட உட்காரு. கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளார, கலெக்டர் ரூமுக்குள்ளார, கலெக்டருடைய கேபினுக்குள்ளார போகும் பொழுது நீ என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் மூடி வச்சுக்கிட்டு ஃபோனை முதற்கொண்டு சைலண்டில் முன்னாடியே போட்டுட்டு தான் உள்ளே போகிறது. ஐயா சொல்லுங்கள். தேவனுக்கு முன்னாடி வரும் பொழுது எங்கே போச்சு அந்த பயம்?
அப்படின்னா நம்மை வேதாகமம் எப்படி அழைக்கிறது? கைப்பிடிச்சது ஒருத்தரை, வாழ்ந்து கொண்டிருக்கிறது இன்னொருத்தர்கிட்ட. கிறிஸ்தவன் என்ற பெயரை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவன் அல்லாதவர்கள், வேதத்தில் இல்லாததை சொல்லுகிறவர்களுடைய கொள்கையிலே கோட்பாடுகளே நான் வாழ்ந்து கொண்டு அதன்படி நடந்தால் புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனோட வாழ்றதுக்கு எப்படியோ அப்படி போலத்தான் வேதாகமம் நம்மை வேசித்தனம், வேசிக்காரர் என்று சொல்கிறது. நான் அதை துயரப்பட வேண்டும், நான் துக்கப்படணும். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மாறணும், விட்டுட்டு வரணும், போகிறான் எக்கேடு கெட்ட போகிறானுங்க இவனுங்க, நான் என்னோட லைஃப்பை நான் பார்க்கணும், நான் தேவனுக்கு முன்பதாக உத்தமனாக இருக்கணும், என்னை தேவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்திலே பூமில பூலோகத்திலே நான் வாழும் பொழுது எனக்கு ஆசர ஆதாரமும் ஆசீர்வாதமும் எனக்கு அவரிடத்திலிருந்து வரணும். கிறிஸ்துவை நான் தலையாக கொண்டிருந்தால் நான் கிறிஸ்துவின் போதனையை மாத்திரம்தான் நான் பற்றி கொள்ளணுமே ஒழிய, நான் எந்த ஊருக்காக உலகத்துக்காக நான் அல்லேலூயா என்று சொல்லி எவ்வளவு வேஷம் போட்டாலும் அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் அந்த வார்த்தையை அல்லேலூயா என்ற வார்த்தையையே நாம் தூஷணப்படுத்துகிறவர்களாக நாம் இல்லாதபடிக்கு உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாய் கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு மாத்திரம் கீழ்ப்படுகிறவர்களாய் இதுவரைக்கும் நான் அப்படி இல்லையே என்று நினைத்து துக்கப்பட்டு நான் குற்ற உணர்வுப்பட்டு மனம் திரும்பி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசித்து பழையவைகள் எல்லாம் தூக்கி போடும்படியாக மனம் திரும்பி எது எதெல்லாம் குற்றம் எதெல்லாம் தவறு என்பதை உணர்ந்து நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு என்னுடைய பாவங்கள் போக கழுவப்பட்டு நான் ரட்சிப்பின் பாதையிலே கடந்து வரும் பொழுது நான் பாக்கியவான், துயரப்படுகிறவன் பாக்கியவானாக இருக்கிறான். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் மீண்டும் உங்களை ஒரு புதிய தலைப்பிலே நான் உங்களை சந்திக்கிறேன். நம்மை தேவன் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.